செப்டம்பர் 14 இன்னைக்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலமாக தொகுதி 2 நேர்காணல் மற்றும் நேர்காணல் அல்லாத பதவிக்கு தேர்வு நடக்கிறது. இருந்த போதிலும் இந்த தொகுதி 2 தேர்வுக்கு பொதுவாகவே நேர்காணல் கிடையாது. ஓகேவா? இது என்ன சொல்லலாம் அப்படின்னா, தொகுதி 2A மற்றும் தொகுதி 2 அப்படின்னு சொல்லலாம். இந்தி திரைப்பட தயாரிப்பாளர் இயக்குனர் ஜி.பி. சிப்பி செப்டம்பர் 14 சனிக்கிழமை இன்னைக்கு பிறந்திருக்கிறாரு. அந்த தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணைய மாணவர்கள் வந்து தேர்வு எழுதுகிறாங்க. அவங்க எல்லாரும் நல்லா தேர்வு எழுதி எல்லாருக்குமே அரசு வேலை கொடுக்கணும். பாஸ் ஆனவங்க எல்லாருக்கும் மினிமம் மார்க் எடுத்து பாஸ் பண்ண எல்லாருக்கும். அதுக்கடுத்து இதில் அடுத்த கட்ட தேர்வு இருக்குது, அதுக்கு எல்லாரும் செலக்ட் ஆகணும் என்று கேட்டுக்கொண்டு அவர்களுக்கு வாழ்த்தும் தெரிவித்துக்கொண்டு இன்னைக்கு இவரை பற்றி நம்ம பார்க்குறோம். இந்தி திரைப்பட தயாரிப்பாளர் இயக்குனர் ஜி.பி. சிப்பி. பழம்பெரும் இந்தி திரைப்பட தயாரிப்பாளரும் இயக்குனருமான ஜி.பி. சிப்பி பிறந்த தினம் இன்று. பாகிஸ்தானின் சிந்து மாகாணம் ஹைதராபாத் நகரில் வசதியான சிந்தி குடும்பத்தில் 1914 முதலாவது போர் தொடங்க பிறந்திருக்கிறார். முழு பெயர் கோபால்தாஸ் பரமானந்த சிப்பி. கராச்சியில் கல்வி பயின்று சட்டத்தில் பட்டம் பெற்றார். வழக்கறிஞராக வாழ்க்கையை தொடங்கினார். இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையை அடுத்து சொத்து சுகங்களை பாகிஸ்தானில் பறிகொடுத்துவிட்டு பம்பாயில் தஞ்சமடைந்தது குடும்பம். தரைவிரிப்பு விற்பனை, ஓட்டல் தொழிலில் ஈடுபட்ட பிறகு கட்டுமான தொழிலை தொடங்கினார். பம்பாயில் முதல் முறையாக அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டியவர்களில் இவரும் ஒருவர். இந்தி நடிகை நர்கிஸ் தத்துக்கு வீடு கட்டி கொடுத்த நேரத்தில் சினிமாவில் நடிக்கும் ஆசை ஏற்பட்டது. சில படங்களில் தலைகாட்டினார். தயாரிப்பு நிறுவனம் தொடங்கி 1951 முதல் முறையாக சசா என்ற படத்தை தயாரித்தார். தொடர்ந்து பல திரைப்படங்களை தயாரித்தார். தான் தயாரிக்கும் திரைப்படங்களை இவரே இயக்கினார். 1955 குடியுரிமை சட்டம் மற்றும் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் இயற்றப்பட்ட வருஷத்தில் இவர் தயாரித்து இயக்கிய மரைன் டிரைவ் அப்படின்ற படம் வெற்றி படமாக அமைந்தது. அதே ஆண்டில் அடில் இ சஹாங்கீர் என்ற திரைப்படத்தை தயாரித்தார். ஸ்ரீமதி 420 மற்றும் சந்திரகாந்த் மற்றும் லைட் ஹவுஸு மற்றும் அந்தாஸ் ஆகியவை இவர் இயக்கிய சிறந்த திரைப்படங்கள். சாகர், ஷான், மேரே சனம், பந்தன், திருஷ்ணா, ஹமேஷா ஆகியவை இவர் தயாரித்த பிரபல திரைப்படங்கள். சில படங்கள் தோல்வியை தழுவி நிதி பிரச்சனையை எதிர்கொண்டது. திரையுலகை விட்டுவிட்டு லண்டனில் ஹோட்டலை கவனித்துக் கொண்டு செட்டில் ஆகிவிடலாம் என்று இவர் நினைத்தது உண்டு. சூப்பர் ஹிட் படங்கள் தந்த நம்பிக்கையால் திரைத்துறையில் தொடர்ந்து சாதனை படைத்தார். இவரது அழைப்பை ஏற்றி லண்டனில் படித்த மகன் ரமேஷ் சிப்பி படிப்பை விட்டுவிட்டு இவரோடு திரைப்பட தயாரிப்பு வேலையில் இறங்கினார். 1972-ல் மகன் ரமேஷ் இயக்கத்தில் இவர் தயாரித்த சீதா அவுர் கீதா திரைப்படம் வெற்றி பெற்றது. இதே கூட்டணியில் தந்தை மகன் கூட்டணியில் 1975-ல் வெளியான ஷோலே திரைப்படம் தொடர்ந்து 286 வருடங்கள் ஓடி வாரங்கள் ஓடி சாதனை படைத்தது. வருஷத்துக்கு 52 வாரங்கள் தான். 50 வாரங்கள்னு ஒரு சராசரியாக வச்சுக்கிட்டா கூட 5 வருஷத்துக்கு மேலே ஓடி இருக்கு. இந்தியாவில் அதுவரையிலான வர்த்தக திரைப்படங்கள் செய்யாத ஒரு சாதனையை படம் முறியடித்தது. இவர் நடித்த அமிதாப் பச்சன், தர்மேந்திரா, சஞ்சீவ் குமார், அம்ஜத் கான், ஹேமா மாலினி அனைவரையும் மிகப்பெரிய ஸ்டார் அந்தஸ்துக்கு உயர்த்தியது. அதாவது இதில் நடித்த, அதாவது என்ன, ஷோலே அப்படின்ற ஒரு படத்தில் நடித்த இந்த அமிதாப் பச்சன், தர்மேந்திரா, சஞ்சீவ் குமார், அம்ஜத் கான், ஹேமா மாலினி அவங்கெல்லாம் மிகப்பெரிய ஸ்டார் அந்தஸ்துக்கு உயர்த்தியது. இந்தியாவில் அதிக நாள் ஓடிய படம் என்ற சாதனையை பல ஆண்டுகளுக்கு ஷோலே தக்க வைத்திருந்தது. மும்பையில் 2000-ல் நடந்த சர்வதேச திரைப்பட விழாவில் வாழ்நாள் சாதனை விருதை பெற்றார். பிலிம்பேர் விருதுகளை பலமுறை பெற்றார். திரைப்பட தொலைக்காட்சி தயாரிப்பாளர் சங்க தலைவராக 4 முறை பதவி வகித்திருக்கிறார். அரை நூற்றாண்டு காலம் பாலிவுட்டின் முடிசூடா மன்னனாக கோலோச்சிய ஜி.பி. சிப்பி 93 வயசு வரை உயிர் வாழ்ந்திருக்காரப்பா. 2007ஆம் ஆண்டு இறந்து விடுகிறார். மாபெரும் ஒரு முக்கியமான திரைப்பட ஆளுமை. செப்டம்பர் 14 சனிக்கிழமை இவரை சந்திச்சிருக்கிறோம். மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.